அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அதாவது இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த தஸ்பீஹை 100 தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் வேகமாக நமக்கு உதவி செய்கின்றான். நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீர்படுத்தி தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது ஷஅபானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஷஅபானினுடைய அரைவாசி நாட்களை நாம் கழித்து விட்டோம். இன்னும் சில நாட்களே எஞ்சியிருக்கின்றது கண்ணியமான ரமதானினுடைய மாதத்தை அடைவதற்கு. நாம் அதிகமாக இவ்வாறான துஆக்களை ஓதுவோம். அதே போன்று குர்ஆனை ஓதுவோம். எதிர்வரக்கூடிய ரமதானுக்காக நாம் இன்றிலிருந்தே தயாராகுவோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ இருக்கின்றதே மிக முக்கியமான ஒரு துஆவாக இருக்கின்றது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆ. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த மன்னன் ஒரு பாரிய நெருப்பு மூட்டப்பட்டு அந்த நெருப்பிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மன்னன் இடுமாறு கட்டளையிடுகின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருப்பிலே இருந்த பொழுது மலக்குமார்கள் வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே, உங்களுக்கு நாங்கள் அல்லாஹ்விடம் சென்று உங்களுக்கான உதவிகளை பெற்றுத்தரட்டுமா என்று கேட்டதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இல்லை, நானே அல்லாஹ்விடம் எனக்கு தேவையான உதவிகளை கேட்கிறேன் என்று இந்த துஆவை ஓதினார்கள்.
அல்லாஹ் அந்த நெருப்புக்கு கட்டளையிடுகின்றான். நெருப்பினுடைய தன்மை அது சுடக்கூடிய ஒரு தன்மை. ஆனால் அல்லாஹ் அந்த நெருப்புக்கு கட்டளையிடுகின்றான், அது குளிர்ந்த ஒரு நெருப்பாக தன்னுடைய தன்மையை மாற்றி அந்த நெருப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நடந்து கொள்கின்றது. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ தான் இந்த துஆ. என்ன துஆ என்றால், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த துஆவை யார் ஓதுகிறாரோ அவருடைய விடயங்களை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விட்டான். அதே போன்று இந்த ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்ற இந்த வார்த்தையை யார் கூறுகிறாரோ அவர்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அவர்களுக்கு அல்லாஹ் நிச்சயம் உதவி செய்கின்றான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.